இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எங்கள் ஆசான் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபையில் குடிக்கொண்டிருக்கும் அனைத்து தெய்வங்களும், அனைத்து சக்திகளும், அனைத்து இறைவன்களும், அனைத்து சித்தர்களும், நட்சத்திரங்களும், பிரபஞ்சங்களும், நவகிரகங்களும், முக்கோடி தேவர்களும், சித்தர்களும், முனிவர்களும் திருவடிகள் பணிந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இன்று நான் ஏகாதசி பூஜையில் கோமாதை பூஜை கண்டு களித்து, ஆலயத்தில் நான் அபிஷேக ஆராதனை கண்டு களித்து தவத்தில் இருக்கும் பொழுது எனக்கு இளம் சிகப்பு நிறமாக காட்சி அளித்தது ஐயா. மற்றும் நான் தவத்தில் இருக்கும் பொழுது இங்கே இருக்கும் பைரவர் வாகனம் என் இரு கரைகளையும் நாவினால் வந்து நக்கி சென்றது ஐயா. அதுக்கு உண்டான சூட்சமத்தை அறிய கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞான சூட்சம சபையிலிருந்து நல்நிலையாய் அகத்திய ஆசிகள் ஏற்று அவ்வாசிக்குள் இருக்கும் அருள் நிலையினை உணர்ந்து சித்தனை நாடி சிவசபையை நாடி பல்வேறு முறை பல்வேறு பூஜை முறைகளில் கலந்து பல்லவ தேயமதில் வந்தமர்ந்து அங்கும் சித்தனோடு அமர்ந்து உரையாடி அக்கிளை சபைதனில் நடந்தேற்றிய சற்சங்கம நிகழ்விலும் ஒன்றாக கலந்து இறை சபையில் வந்த ஏகாதசி பெருவிழாவில் நல்பூஜை கண்ட சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையில் சபை பற்றிய விரிவுரை, சபை பற்றிய அருளுரை, சபை பற்றிய அத்தகைய செயல்களை ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் மாற்று நிலை கொண்ட மானிடர்கள் அல்ல, ஆன்மீக நிலை கொண்ட மானிடர்களிடம் உரையாடுகின்ற பொழுது அற்புதமாக உரையாடல் நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் சூட்சம நூலின் ஆற்றலாகவே வெளிவரும் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசூட்சம சபைதனில் ஒவ்வொரு சீடனும் சபை பற்றிய பறைசாற்றுதல் நிலைகளில் பல்வேறு ஊடக நிலையங்களிலிருந்து வருகின்ற பொழுது உரையாடல் நிலைகளை அவரவர்கள் ஊடகத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய பணியாளர்களிடத்தில் சபை பற்றிய உரையாடல் உரையாடுகின்ற பொழுது உள்ளிருந்து எழுந்தது அவர் அறியா சூட்சம நூலே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறே வரும் காலங்களில் வருகின்ற ஊடக நிலைகளுக்கு, அது எதற்காக ஊடக நிலைகள் தேவை? கலியுகத்தில் பறைசாற்றுதல் நிலை அவசியம் என்பதற்காக அகத்தியனிட்ட கட்டளையின்பால் இப்பறைசாற்று நிலை போல அந்நிலைக்கு செல்கின்ற காலகட்டங்களில் ஒவ்வொரு சீடனும் அற்புதமாக இதுபோன்று உரையாடல் நிகழ்வுகளை நிகழ்த்த வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையை பொறுத்தவரை வந்து அமர்கின்ற ஒரு சீடன் கூட ஞானி ஆகாது சோடை போகா நிலையில் வளர வேண்டும் என்பது அகத்தியனுடைய அவா. அவ்வாவின் நிலைக்குள்ளிருந்து நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக கண்ட காட்சி நீர். இளம் சிவப்பு நிறம், அதில் ஏற்றம் கொண்ட உயர் நிலை கொண்ட நிறம். அந்நிறம் எந்நிறமாக இருந்த பொழுதும் கருமை நிறம் தவிர மாற்று வண்ணங்கள் யாவும் அற்புதமாக சிவ சபையில் கருமை நிற நந்திக்கு இருக்கும் நிறம் இச்சபையில் விதிவிலக்கு. கருமை நிறம் போன்ற காட்சிகள் தவிர மாற்றிய வண்ணங்கள் அவரவர்கள் எண்ணங்களுக்குள் இருக்கும் ஞான நிலைக்கேற்ற வண்ணங்களாக அது காட்சி தரும் என்று அகத்தியன் விளக்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக காவி நிறம், இளஞ்சிவப்பு நிறம், பச்சை நிறம் இவை யாவும் ஒவ்வொரு ஆற்றலின் காட்சிகளை வலிமைப்படுத்துகின்றது, தெளிவுபடுத்துகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நீர் கண்ட இளஞ்சிவப்பு காட்சி வடக்குவா செல்வி என்னும் அற்புதமான பால திரிபுர சுந்தரியினுடைய ஆற்றலை சுமந்த அத்தேவி தேவி தன் சரீரத்தில் உடுத்தி இருந்த உடையின் நிறம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் அவரவர்கள் பணிதனை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் அத்தகைய தவ நிலைகளுக்குள் சென்று காட்சிகளை பகிர்கின்றவாறு உமக்கு கிடைத்த காட்சிகள் என்றும் அற்புதமாக இச்சபைதனில் சுற்றி வருகின்ற அத்தகைய சங்கு ஊதும் பைரவன் என்று அகத்தியன் செல்லமாக அழைக்கின்ற அப்பைரவன் ஆசி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் இயல்பிலும் சூட்சமத்திலும் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு உமக்கும் நல்ல ஆசியும் அனுக்கிரகமும் வழங்கிய கால பைரவனுக்கும் அகத்தியம் யாம் நல் ஆசிகளும் வாழ்த்துக்களும் வழங்கி உமக்கு ஆசி வழங்கி அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஜெகதீசாய நமக.